செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. C P I மீதான கவனத்துடன் ஃபெட் முடிவுக்காக டோ காத்திருக்கிறது. கடந்த பதினான்கு வர்த்தக நாட்களாக டோ பக்கவாட்டாக நகர்ந்து வருகிறது. பெரும்பாலான பங்கேற்பாளர்கள் செப்டம்பர் பதினாறு ஆம் தேதி நடக்கவிருக்கும் ஃபெட் கூட்டத்தின் முடிவை எதிர்பார்த்திருக்கலாம். சந்தை ஏற்கனவே இருபத்தைந்து பேசிஸ் பாயிண்ட் வட்டி விகித குறைப்பை விலைப்படுத்தியுள்ளது. ஆனால் எதிர்பார்ப்புகள் இப்போது ஐம்பது பேசிஸ் பாயிண்ட்களுக்கு நகரும் நிலையில் உள்ளன. நேற்று இரவு வெளியிடப்பட்ட ஆச்சரியப்படும் வைப்பு P P I தரவு சந்தைக்கு முக்கியமான உந்துதலை அளித்தது. இன்றிரவு மிகவும் முக்கியமான C P I தரவு வெளியிடப்படும் ஃபெட் கூட்டத்திற்கு முன்னதாக இது சந்தையை உருவாக்கலாம் அல்லது உடைக்கலாம். இன்று டோக்கு மேலே இருக்கும் வரை நாற்பத்தைந்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்கு என்ற சாத்தியமான இலக்குடன் ஏற்றம் அப்படியே உள்ளது. எவ்வாறாயினும் குறியீடுக்கு கீழே வீழ்ச்சியடைந்தால் நாற்பத்தைந்தாயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று நோக்கி கீழ்நோக்கி அபாயம் நீடிக்கக்கூடும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.